அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் சுப்பையா. நான் இன்றைக்கி ஒரு காணொளி பார்த்தேன். நந்தவனா நந்தகுமார்ன்ட்டு ஒருத்தனை பேட்டி எடுக்கிறாங்க. நிறைய பேர் அவனை பேட்டி எடுக்கிறாங்க. அவன் ஒரு காமெடியாக பேசுகிறானா இல்லை வியூஸுக்கு பேசுகிறானா என்னங்கிறது தெரியல. அவன் சொல்கிறான், நாங்கள் காந்தி ஜெயந்தி கொண்டாட மாட்டோம், தேவர் ஜெயந்தி கொண்டாட மாட்டோம், நேரு ஜெயந்தி கொண்டாட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறான். ஏன் அப்படின்னு கேட்டால், அது என்ன காந்திக்கு பின்னாடி ஒரு ஜெயந்தி, அந்த ஜெயந்தி யார், அதனால் கொண்டாட மாட்டோம் அப்படிங்கான். இது நிஜமாகவே இத்தனைக்கும் அவன் ஒரு டைரக்டராக நிஜமாகவே சொல்கிறானா இல்லை காமெடிக்காக அந்த மாதிரி பேசுகிறானா எதுவுமே தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா மதுரையில் நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் தான், தேவர் இன மக்களே தேவையில்லை, தேவர்களே வேண்டாம், தேவர்களை நாங்கள் ஒதுக்கி வச்சுருக்கோம் அப்படின்னு தேவர்களை பற்றி எவ்வளோ மட்டமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக அவன் பாட்டுக்கு அடித்து விட்றான். அவ ஏன் வேண்டாம் அப்படின்னா, வேண்டாம் எங்களுக்கு பிடிக்கல, தேவர்னாலே பிடிக்கல, அதனால தான் எங்கள் தலைவர் தேவருக்கு சிலைக்கு மாலை போட்டதை நீங்கள் எப்பமாவது பார்த்தீங்களா? அம்பேத்கருக்கெல்லாம் போட்டார், ஆனால் தேவருக்கு மட்டும் ஏன் போடல? அது பிடிக்கல எங்களுக்கு, தேவரை, தேவர்னாலே பிடிக்கல, தேவரை அறவே ஒழிக்கணும் அப்படின்னு பேசியிருக்கான். அது கேட்ட உடனே எனக்கு ரத்தம்லாம் கொதிச்சது. ஆனால் உண்மையிலே அவன் ஒரு லூஸாக என்ன எதுவுமே தெரியல. அப்புறம் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. அப்புறம் விஜய் தான் முதல்வர் அப்படிங்க. விஜய் எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க? விஜய் தான் முதல்வர், மக்கள் ஓட்டு போடணும்ல, ஓட்டு போட்டு ஜெயித்தா தானே முதல்வர் ஆக முடியும். இல்லைங்க, இப்பயே முதல்வர் ஆகிட்டார் அவர், அவர் தான் முதல்வர் அப்படிங்க. எதனால் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த நீங்கள் கேட்டிருக்கீங்களா, நிர்மலா சீதாராமன் யார்? நியமன எம்பி. அவங்க யார்? இந்த அரசாங்கத்திலேயே மோடிக்கு அடுத்தபடியாக அந்த அம்மா தான். அவங்க எலெக்ஷனில் என்ன ஜெயித்தாங்க? இல்லை. ஓட்டு போட்டால் ஜெயித்தாங்க? இல்லை. நியமன எம்பி. அது மாதிரி நாங்கள் நியமன முதல்வராக விஜயை கொண்டாடுவோம். அப்போ விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்னு கேட்கான். இது நிஜமாலுமே தெரிஞ்சு தான் கேட்கானா தெரியாமல் கேட்கானா எதுவுமே புரியலை. இப்படியெல்லாம் அவர் சொல்கிறதுனால தற்குறிகள் அப்படின்னு யாருமே சொல்லக்கூடாதுன்றாங்க. ஆனால் இந்த மாதிரி பேசுனா அப்புறம் அவங்கள என்ன சொல்கிறது? இது கேட்கும்போதே காமெடியாக இல்லையா? அப்படி ஒன்று ஒன்றும் காமெடியாக பேசுகிறான். நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கான் அவன். இந்த கரூரில் 41 பேர் செத்தது காரணம் எதிர்கட்சிகள் அப்படின்னு அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ஏவல் வச்சு பில்லி சூனியம் வச்சு காற்று கருப்பை வந்து அந்த 41 பேரையும் கழுத்தை நெரிச்சு கொன்றுச்சு, எங்கள் பேரில் பழி வரணும்னு அப்படிங்க. இது எதுக்காக விளம்பரத்துக்காக இந்த மாதிரி பேசுகிறாங்களா, இல்லை வியூஸ் ஜாஸ்தியாக வரணும்னு ரெண்டு பேரும் கூட்டு போட்டு பேசுகிறாங்களா என்னன்னே புரியலை. நான் வந்து ஒரு முக்கியமான வேலையில் இருக்கிறதுனால அடுத்த காணொலியில்.